அடங்கொம்மால.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
Like sugar on my tongue, tongue, tongue. Your body is so sweet, sweet, sweet.
அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
ஒத்த கை புரியுதா? ஒரே ஒரு ரீல்ஸ் தான். டோட்டல் இன்ஸ்டாவிலையும் இப்போ நான் தான் ட்ரெண்டிங்.
ரீல்ஸ் மட்டும் விதவிதமாக பண்ணுது, ஆனால் கையில் போட்டுருக்க கட்டை மட்டும் அவுக்க மாட்டேங்குது. அந்த கையில் கட்டு போடுற அளவுக்கு அப்படி என்ன வேலை தான் பண்ணிட்டுன்னு தெரில. அதான் தேவையில்லாமல் ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நேரங்காலம் தெரியாமல் கையை விட்டுருக்கு போல்.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
துபாய் பஸ் எத்தனை மணிக்கு வரும்?
எடுறா கையை.
என்ன ஆம்பளை குரல்ல பேசுற?
நானும் ஆம்பளை தான், பொம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ?
யாருமே தப்பாக நினைக்க வேண்டாம், அது பொண்ணு தான். ஆனால் நார்மல் ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது கொஞ்சமாட்டம் சைட் அடிக்கலாம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது ஒரு ஆம்பளை பையன் வந்து நின்னா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குது.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போதுங்க, என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டுங்க.
Vai explodir no paredão. Olha que menina louca, olha que mulher agressiva, olha.
இது எல்லாம் நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஐயோ, அது பயங்கரமா இருக்கு.
Agressiva, olha que menina louca, olha.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
ஒரு சில லெஜெண்ட்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கலாம் பிகினி வரும்னு. வரும், நல்லா வாயில வரும். உங்களுக்கு இவ்வளவு காமிச்சதே பெரிய விஷயம். ஒன்றும் பண்ணுங்கடா, கல்யாணம் பண்ணுங்க கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களே, கேட்குங்களா?
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. 90s தானே நீ, தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ. பெண்ணு பொழந்துரும் பாத்துக்க.
மச்சான், நீ எதை பாப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீ என் நண்பன்டா. உனக்காக தனியா தூக்குறேன் பா.
என்ன செஞ்சுட்டாலே.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த டான்ஸில் எத்தனையோ பொண்ணுங்க ஆடுறாங்க. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லா பாய்ஸும் அந்த ப்ளூவை மட்டும்தான் பார்த்துருப்பானுங்க. ஏன் நான் கூட அந்த ப்ளூவை தான் பார்த்தேன். ஏன்னா வீடியோ எடுத்த தாயலி வந்து அந்த ப்ளூவை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்கான், மற்ற எந்த பொண்ணையும் எடுக்கல.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறான்?
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
நம்ம எலும்பு நண்பன் வந்து ஷோரூமுக்குள்ளே போய் ஷூ வாங்குற பேரில் ஒரு ரீல்ஸ் பண்ணிவிட்டு ஷூ வாங்காமலே கடைக்காரனை ஏமாற்றிட்டு வந்தாச்சு. நம்ம எலும்பு நண்பனுக்கு உடம்புல சத்தை தான் இல்லை, மற்றபடி மூளை நல்லாவே இருக்குப்பா.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சார், நீ என்ன சொல்றேன்னு ஜனங்களுக்கு புரியல சார். நீ பேசு சார், நான் வேணா ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன்.
மாஸ்டர், நீ குரு வணக்கம் பண்ணிட்டே இரு, எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, நான் போய் கொஞ்சம் காஃபி சாப்பிட்டு வரேன். மெதுவா மெதுவா மெதுவா, தாங்காதடா, மெதுவா பண்ணு. பழைய வீடு.
எல்லா பொண்ணுங்களும் தமிழ், ஹிந்தி, மலையாளம்னு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம குட்டி தப்பை மட்டும் சைனாக்கே போயாச்சு. இது சைனா லாங்குவேஜ்னு உனக்கு அப்படியா தெரியணும்னு நீங்கள் கேட்கலாம். சைனாக்காரனுங்க மோஸ்ட்லி ரீல்ஸ் பண்ணாலே இந்த சாங் வச்சு தான் பண்ணுவானுங்க, அதனால எனக்கு தெரியும். இருந்தாலும் நம்மளும் நம்ம குட்டி தப்பைக்கு சைனா மொழியிலேயே வாழ்த்து சொல்லுவோம்.
மிட்சுபிஷி,
ஹிட்டாச்சி, ஹிட்டாச்சி
வந்தாச்சு.
Oh my God.
It's a small magic. Have it.
அடாடடடடட, என்ன ஸ்டைல் பரியாயோ.
இதை எப்படியாவது மடக்கணுமே.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
எனி டைம் ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்களே, எப்படி பாண்டா?
டெய்லி குளிச்சு பாரு, நீயும் ஃப்ரெஷ் ஆயிடுவ.
இந்த பொண்ணோட டான்ஸை பார்க்கும்போது கண்டிப்பாக குத்தாட்டம் ஆடணும்னு நீங்கள் எதிர்பார்த்துருந்துருப்பீங்க. நானும் அப்படி தான் எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த கிறிஸ்டின் ஸ்கூல்லலாம் இந்த ஆண்டு விழாக்கு டான்ஸ் ஆடுவானுங்க. இதே மாதிரி தான் பிஜிஎம் மட்டும் ஓடும், அதுக்கப்புறம் பாட்டு வரதுக்குள்ளே டக்குன்னு கட் பண்ணிடுவானுங்க. அதே மாதிரி பாட்டு வரதுக்கு முன்னாடி கட் பண்ணிட்டு போயிட்டு
என்னடா இழிச்சவாய பாருங்க, கிச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா, எது கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்கா இருந்தா.
பொண்ணா அடக்கமா, பொண்ணா அடக்கமாலாம் இருக்க முடியாது.
என்ன
பொண்ணா அடக்கொடக்கமா இரு.
பொண்ணா அடக்கமா
மண்டைய உடைச்சு.
டேய் பைத்தியமாடா நீ? நான் தான் சொன்னேன்ல, அது பொண்ணே இல்ல.
ஆமா, அவ பொண்ணே இல்ல, என் தேவன்.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்க.
பொண்ணா அடக்கொடக்கமா அது வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட போய் சொல்லணும். இது வந்து பொண்ணே கிடையாது, இது வந்து காட்டுற அக்கா, காட்ட மட்டும் தான் வந்திருக்கு. அதனால இதை பொண்ணுன்னு சொல்லி பொண்ணுங்களை கவலைப்படுத்த வேண்டாம்.
புரியுதா?
புரியுது.
புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க. கரெக்டா இருந்தா புரட்டா, கரெக்டா?
Like sugar on my tongue, tongue, tongue.
அண்ணே, எரும மாடு மாதிரி திங்கிறியே, பக்கத்துல ஒருத்தி அழுகுற ஒரு கட்டசிக்காது என்னன்னு கேட்டியா அண்ணா? ஏன் இப்படி இருக்க நீ?
Your body is so sweet, sweet, sweet. Invite me if you come, come, come.
வேண்டாடா, அவ சொல்றாட்டு போகாத. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரியல, சேரீ கொடுத்துருக்காங்க, ஆனால் மேலே போகும்போது மட்டும் அதை சுருட்டி விட்டு விட்ருக்காங்க. எதுக்கு அதை சுருட்டி விடணும்? அந்த இது மேலே சுருட்டி விட்றதுக்கு பதிலாக அது மேலே போடாமலே சேரீ கொடுக்காமலே வந்துக்கலாமே. எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் கட்டிட்டு வரணும்?
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
நாங்க வந்தாலே வெடிகுண்டே, நடக்கிற கதைக்கெல்லாம் சிதறுண்டே, உங்க கதையெல்லாம் வேணாண்டே.
லூசுரா?
லூசு இல்லனே, மென்டலு. ஜமில நாங்களே எடுப்போண்டே, நாங்க இறங்கி வந்த பொட்டுக்குள்ள ஜகா ஜகா, உனக்கு பிடிக்கலன்னா.
இல்ல அவரு அந்த மாதிரி அந்த பையன் நல்ல பையன் மேடம், சும்மா சொல்லக்கூடாது.
கெஞ்ச அடிப்பான் அவ்வளவுதான்.
நல்ல வேலை இந்த தற்கொலை வந்து நம்ம ஊரில் இல்லை, நம்ம ஊரில் மட்டும் இருந்திருந்தா ஊரில் உள்ள எல்லா நாயும் இவனை பார்த்து விடாமல் துரத்தி துரத்தி கடிக்கக்கூடாத இடத்துல கடிச்சு வச்சுருக்கோம். நல்ல வேலை தப்பிச்சிட்டான்.
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.